Hello friends, welcome to Asiya Samayal. இன்று Karnataka special Nalahari and crispy potato fry ரெண்டும் பார்க்க போகிறோம். வாங்க கிச்சன் போகலாம்.
இது ஆசியாவின் சமைத்து அசத்தலாம்.
இன்று கர்நாடகா ஸ்பெஷல் நளஹரிக்கு தேவையான காய்கறிகள் தயாராக இருக்குது. ஒரு பாகற்காய், ஒரு வாழைக்காய், ஒரு 100 கிராம் கோவக்காய் எடுத்திருக்கேன். பாகற்காயை முதல்ல ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் உப்பு போட்டு விரவி வச்சிட்டிங்கன்னா அதில் உள்ள கசப்புத்தன்மை நீங்கிரும். அடுத்து வாழைக்காவை தோல் சீவி அதையும் ரவுண்ட் ரவுண்டாக ஒரு போல் நறுக்கிக்கோங்க. பாவக்காயை நறுக்கின மாதிரியே அதையும் நறுக்கி தண்ணியில் போட்டுருங்க, கருக்காது. அடுத்து கோவக்காயையும் விளிம்பை கட் பண்ணிவிட்டு 4 துண்டாக போட்டுக்கோங்க. இது பெரிய கோவக்காயாக இருக்கிறதுனால நான் 4 துண்டாக போடுறேன். நீங்கள் கோவக்காய் தான் போடணும்னு இல்லை, கத்திரிக்காய் கூட போடலாம். அல்லது உங்களுக்கு வாழைக்காய் பிடிக்கலன்னா உருளைக்கிழங்கு போடலாம். வாயு அப்படின்னு நினச்சா நீங்கள் கோவக்காய், கத்திரிக்காய், பாகற்காய் மூன்றும் போட்டு செய்யலாம். உங்கள் விருப்பம்தான். ஏதாவது ஒரு 3 காய்கறிகள் சேர்த்து வைங்க. இது ரொம்ப சுவையாக இருக்கும். இதுக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் கிடையாது. புளி சேர்த்து ஒரு மசாலா அரைச்சி செய்ய போகிறோம். இப்போ புளி ஒரு எலுமிச்சப்பழ அளவு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ தேவையான பொருட்கள்லாம் பார்க்கலாம். அதுக்கு உளுத்தம்பருப்பு 2 தேக்கரண்டி, கடலைப்பருப்பு 2 தேக்கரண்டி, 3 வத்தல் எடுத்திருக்கேன். 1/4 தேக்கரண்டி மிளகு, 1/4 தேக்கரண்டி வெந்தயம், ஒரு 1/4 கப் அளவு தேங்காய் வச்சுருக்கேன் அரைக்கிறதுக்கு. அப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாம் தயாராக இருக்குது. இப்போ முதல்ல கடலைப்பருப்பை போட்டு வெதுப்பிக்கோங்க. அடுத்து உளுத்தம்பருப்பு போடுங்க. ரெண்டும் பொன்னிறமாக வறுபடணும். அதோடு வெந்தயமும் மிளகும் சேர்க்கணும். இது நல்ல பொன்னிறமாக வந்த உடனே வெந்தயமும் மிளகும் சேர்த்து வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு நாம் அதை எடுத்து வச்சிடலாம். நல்லா பொன்னிறமாக வரணும், மணம் வரும்படி வறுத்துக்கோங்க. இத்தோடு நாம் தேங்காய் எடுத்து வச்சுக்கலாம்.
ஒரு 1/4 கப் அல்லது 3 மேஜை கரண்டி எடுத்து வச்சுக்கோங்க. 2-3 மேஜை கரண்டி தேங்காய் போதும். இப்போ உங்கள் காரத்துக்கு தக்க 2ஓ 3ஓ அல்லது 4ஓ மிளகாய் வற்றல் வறுத்துக்கோங்க. நான் 3 பெரிய மிளகாய் வற்றல் எடுத்திருக்கேன். அதை நல்லா கிறிஸ்பாக வறுத்துக்கிட்டேன். இப்போ அதையும் ஏற்கனவே வறுத்து வச்ச கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகு, வெந்தயம் அதை நம்ம நல்லா நைஸாக அரைக்கணும். இப்போ முதல்ல காய் தாளிச்சிடலாம். ஒரு 2 மேஜை கரண்டி நல்லெண்ணெய் விட்டு கடுகு ஒரு அரை தேக்கரண்டி, பெருங்காயம் 1/4 தேக்கரண்டி போட்டு கடுகு பொரியும் போது கருவேப்பிலை 2 இனுக்கு போட்டுருங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்ச காய்கறிகளை சேர்க்குறோம். தண்ணியில் இருக்கிற வாழைக்காயும் கோவக்காயும் தண்ணி வடித்து போட்டுருங்க. அப்புறம் பாகற்காய் உப்பு ஊற பிரட்டி வச்சோம்ல, அதை நல்லா அலசி சேர்த்துருங்க. இப்போ இந்த எண்ணெயில் இந்த காயை கொஞ்ச நேரம் வதக்கிட்டு ஒரு 1/4 தேக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்க்கணும். சேர்த்து நல்லா பிரட்டி விடுங்க. காயை ஒரு போல் பிரட்டி விட்டுட்டு நாம் தண்ணி சேர்த்து வேக வைக்கணும். நான் அரிசி களைஞ்ச நீர் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை சேர்க்க போகிறேன். தேவைக்கு உப்பும் சேர்த்துருங்க. நீங்கள் எப்போவுமே காய்கறி வேக வைக்கிறதுக்கு அரிசி களைஞ்சு எடுத்து வச்ச தண்ணியை வச்சுக்கிட்டிங்கன்னா காய்கறிகள் ருசியாக இருக்கும் குழம்பு வைக்கும்போது. இப்போ இதை வேக போட்டுடலாம் மூடி. நாம் அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சதை அரைச்சிட்டு வரணும். முதல்ல ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டு அப்புறம் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கோங்க இப்படி. இப்போ காய் வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். காய் நல்லா வெந்துட்டு வருது. ஒரு பாதி வேக்காடு காய் வந்த உடனே நீங்கள் புளி ஊற்றிடலாம். அப்போ புளியோட சேர்ந்து வேகும். கொஞ்சம் தேவைக்கு உப்பும் பார்த்து உப்பு சேர்த்துருங்க. ஏற்கனவே காய் வெந்துடுச்சு. கொஞ்சம் புளி சேர்த்து கொதிக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்துடும். பாருங்கள், காய் வெந்தது உங்களுக்கே தெரியுது. உப்பு தேவைன்னா சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வத்தல், வெந்தயம், மிளகுலாம் வறுத்து அரைச்சோம்ல, அதை சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்த்துருக்கிறதுனால அது நல்ல திக்னஸ் கொடுக்கும். நீங்கள் தேவைக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. காய் வெந்துட்டான்னு பார்த்துட்டு அடுப்பை குறைச்சி வச்சு கொஞ்ச நேரம் கொதி வந்த உடனே அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ காய் நல்லா வெந்துடுச்சு. அடுப்பை குறைச்சி வைங்க. எண்ணெய் மேலே வரும். சுவையான சத்தான Karnataka ஸ்பெஷல் நளஹரி தயார். இந்த குழம்பு காரக்குழம்பு மாதிரி இருக்காது, புளிக்குழம்பு மாதிரி இருக்காது. ரொம்ப நல்ல மணமாக சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட நீங்கள் செய்து பாருங்கள். இதுக்கு நான் சூட்டபுளாக கிரிஸ்பிபொட்டட்டோப்ரை செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு 1/4 கிலோ உருளைக்கிழங்க தோல் சீவி பொடியாக நறுக்கிட்டுருக்கேன்.
பொடியாக இப்படி ஒரு போல் நறுக்கிக்கங்க. நறுக்கி நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா அது கருக்காது உருளைக்கிழங்கு. இப்போது ஒரு 2 கப் தண்ணி வச்சு நறுக்குன 1/4 கிலோ உருளைக்கிழங்க போடுறேன். போட்டு நாம் இதை பாதி வேக்காடாக வெந்து எடுக்கணும். இப்போ தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். ஒரு 1/4 தேக்கரண்டி மிளகாய்த்தூள், 2 பிஞ்ச் மஞ்சள் தூள், கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை இருக்குது, எண்ணெய் இருக்குது. இப்போ உருளைக்கிழங்க பாதி வேக்காடாக வேக வைக்கணும். அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அதை நல்லா கொதிக்கணும். இது ஒரு 5 to 7 நிமிஷத்தில் ஒரு பாதி வேக்காடு ஆயிடும். பாருங்கள், இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிருக்கு. நீங்கள் அந்த கொதிநீரோடு வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். அதை வடித்து வச்சுக்கணும். தண்ணி வடித்து வச்சிங்கன்னா இப்படி பொல பொலன்னு இருக்கணும் உருளைக்கிழங்கு. இப்போ ஒரு மேஜை கரண்டி உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கடுகு ஒரு அரை தேக்கரண்டி கடுகு போட்டு பெருங்காயம் ஒரு 2 பிஞ்ச் போட்டுக்கோங்க. கடுகு பொரியும் போது பெருங்காயமும் கருவேப்பிலையும் சேர்க்கணும். கடுகு பொரியுது, பெருங்காயம் சேர்த்துக்கோங்க நல்லா தாராளமாக. அப்புறம் கருவேப்பிலை 2 இனுக்கு சேர்த்து கருவேப்பிலை வெடிக்கும் போது நாம் தண்ணி வடித்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்துடலாம். 1/4 கிலோ உருளைக்கிழங்கையும் சேர்த்துருங்க. இப்படி பொடியாக நறுக்குனது அரை வேக்காட்டில் இருக்குது. சேர்த்து நல்லா பிரட்டி விடுங்க. அந்த எண்ணெயெல்லாம் நல்லா கோட்டாகிற அளவு நல்லா பிரட்டி பிரட்டி வதக்கணும். அப்போ தான் ஒட்டாது. இது நான்ஸ்டிக், அதனால் ஒட்டலை. நீங்கள் சாதாரண கடாயிலனா நல்லா பிரட்டி பிரட்டி முதல்ல போட்ட உடனே பிரட்டிட்டிங்கனாலே ஒட்டாது. இப்போ தேவைக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்திங்கன்னா அது நல்லா கிறிஸ்பாகும். இப்போ உப்பு சேர்த்து வதக்கிட்டு அது பொரிஞ்சு வரும். அப்போ மிளகாய்த்தூளும் மஞ்சள் தூளும் ஒரு 1/4 தேக்கரண்டி மிளகாய்த்தூள், ஒரு 2 பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா அரை தேக்கரண்டி சேர்த்துக்கோங்க. இப்படி கம்மியாக சேர்த்தா பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்திங்கன்னா கிறிஸ்பாக இருக்கும். சுவையான Crispypotatofry தயார். இப்போ இந்த நளஹரி குழம்பு ரெடியாக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. காயெல்லாம் வெந்து சாதம் சூடாக இருக்குது. அங்கே Potatofry ஆயிட்டிருக்கு. ஸோ இந்த காம்பினேஷன் கூட ஒரு மோர் இருந்தால் போதும், அப்பளம் இருந்தால் போதும், செம்மையாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வெஜ் ரெசிபீஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஷக்கீனா பேகம் இந்த குழம்பு வகைகள் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காகவே இந்த குழம்பு கொடுத்துருக்கு.